வணக்கம். நாங்கள் இன்னைக்கு வந்து கோராவளிக்கு வந்திருக்கோம். என்னென்னு சொன்னால், ஒரு அண்ணா வந்து எங்களை வர சொல்லி சொல்லியிருந்தாரு. அவங்களோட சேனை ஓரத்தில் வந்து காணி ஓரத்தில் வந்து ஒரு கரண்ட் போஸ்ட் கட்டை ஒன்று வந்து கிடக்காம். அதை பற்றி அவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். இந்தாங்க இந்த ம- மைக்கை பிடிங்க. வணக்கம் அண்ணன். ம், உங்களோட பேர் என்ன?
நீங்க
இந்த போஸ்ட் கட்டை வந்து விழுந்து வந்து இப்போ எத்தனை வருஷம் ஆகுது?
இந்த இப்போ மூன்று வருஷம் ஆகுது.
என்ன நீங்கள் அதுக்கு அதிக
ஓ சொல்லி வந்து பார்த்துட்டு போனவங்க இப்போ வரையும் இல்லார்கள். வாகனம் முடிக்கிட்டு வாரன்றவங்க வரையும் இல்லை.
வந்து போய் உங்களை எத்தனை
அவங்க வந்து இப்போ மூன்று மாதம் வந்து பார்த்து போனேன்.
மாதம் ஆகுது?
ஆ அதுக்கப்புறம் வரல.
அதுக்கப்புறம் வரல. எப்போ இன்னும் கரண்ட் வருதா?
கரண்ட் வருது.
வருது.
ம்
இதில் வந்து ஆ, இது என்ன புழக்கங்கள் இருக்கா?
வாகனம் அதால் வயரு கீழால பூந்துட்டு போனது.
போகிறாங்க.
ஆ
இதில் வந்து இது வந்து இந்த ரோட்டாது
ஓ இது ரோட்டு இப்போ பிளாக் பண்ணிட்டு கிடக்கு அடிப்பாடு. ஆ ஆ ஓ அதில் போடுற.
அவங்களுக்கு இப்போ வீடியோ நாங்கள் யூடியூப்பில் போடுறோம்.
ஆ
இதை வந்து இதுக்குரிய அதிகாரத்தை கொண்டு சேர்க்கட்டும்.
ஆ
கேட்ட பிறகு அதுக்கு தாங்க எடுப்பாங்க, நடவடிக்கை எடுப்பாங்க.
ஆ
இதை வந்து இதில் வந்து இப்போ இது பூமியில விழுந்து கிடக்கு அந்த இது.
ஓ புரியுதா?
இந்த பாருங்க மக்களே,
இப்போ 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 சீனக்காரன் பண்ணாண்டா இப்போ அவனும்
இந்த பாருங்க, இதுக்குரிய இது அதிகாரிகள் பூமியில விழுந்து கிடக்கு. இதில் கரண்ட் வருது இப்போ.
இது ஆ- ஆபத்து கூட இப்போ இல்லை.
ஓ ஓ, ஆபத்து. ஆ, நீங்க எங்க போய் சொன்ன நீங்க இதுக்கு முன்னாடி?
இது மேலே அங்கே ஒப்பிசியில் போய் தாச்சு ஜியான ஒப்பிசியில்.
எங்க ஆஃபீஸில்? இரான்
ஆ ஆ ஆ
என்ன சொன்னவங்க அதுக்கு?
வாரண்டவங்க வரையில மக கோகுலன்னு எல்லாரையும் பார்க்க வந்தாங்க. நான் பார்த்துட்டு போனானுங்க. வாரம் வாகனம் கொண்டு வரல ரெண்டு போனாங்க. நாங்கள் என்ன ரெண்டு மூணு வழி உழு உழு- உழுந்து கிடக்கு.
ஓ, என்ன விழுந்த இந்த
இந்த புளிய மரம் உளுந்து அப்படியே சாஞ்சிட்டு.
புளிய மரம்?
ஆ.
அப்போ கட்ட உடையல்ல.
ஐயோ, க- கட்ட முடியல. இது புளிய மரம் புளிய வந்து அப்படியே மூடி போட்டு போகிறோம். நான் தான் பட்டி வெளியாக்கிட்டேன் அடிப்பாடு. ஆ
சரி ஐயா, நாங்கள் கேட்குறோம்.
ஆ.
இப்போ பாருங்க, இந்த வீடியோ உங்களை காட்டியிருக்கேன். இந்த கட்டை விழுந்து ரெண்டு வருஷமா, ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆகுதாம். ஆஹ் அப்ப இதுக்குரிய அதிகார இடக்கிறாங்க சொல்லியிருக்காங்க. இப்ப சொல்லி வந்து பார்த்துருக்காங்க. இப்போ ஒரு மூணு மாதம் முதல்ல வந்து பார்த்ததா பார்த்த இடத்த வந்து வாகனம் கொண்டு வரலன்ட்டு போயிருக்காங்க. திரும்ப அதுக்கு ஒரு வரல. என்னன்னு சொன்னா இது வந்து ரோட்டை மறைச்சிட்டு கிடக்கு. இது வந்து சனம் ஆக்கள் புழக்கம் சரி பிஞ்சால சேனக்காராக்களோ இல்லை மீன் பிடிக்க போறாங்களோ இல்லை குளிக்க போறாங்களோ இதெல்லாம் பாருது. இப்ப இந்த பூமி இந்த சேனை செய்யாதால வந்து இவங்க வந்து இதால ரோட்டை எடுத்து போறாங்க இந்த ஓரத்தால. ஓ இப்ப இவங்க இந்த சேனக்காராக்கள் பயிர் செஞ்சா வேலி அடைச்சி இதால போக்குவரத்து தடையாகும். வாகனங்களோ இல்லை இதோ இதுல வந்து இப்ப கரண்ட் வந்து கொண்டு இருக்கு.
ஆஹ் பொம்பளையிலும் தான் இப்போ இதெல்லாம் யானை புழக்கமோ, இந்த யானை வந்து அந்த வயரை மிதிக்கி அறுத்துன்னு சொன்னா இன்னும் சேதமாகும். ஆஹ் இதை நீங்க உங்களோட கவனத்தில் எடுத்து இதை வந்து இந்த மக்களுக்கு இதை செய்து கொடுங்க. ஆஹ் என்னுடைய கரண்ட் வராட்டி பிரச்சனை இல்லை, இதில் கரண்ட் வந்து இருக்கு. எதனா ஒரு வானை வந்து மிதிச்சோ இது செஞ்சோ ஒரு டேமேஜ் நடக்க முடியும் சொன்னா இதால வந்து மக்களுக்கு உயிர் சேதம் பாற அளவுக்கு மிதிக்குது. பொம்பளைகள் சரியாம், குழந்தை பிள்ளைகள் புழங்குற இடம் இது. சரி, வணக்கம். நான் வீடியோ கட் பண்ணுறேன். இந்த இதுக்குரிய அதிகாரிகள் இந்த வீடியோ பார்த்தா இதை வந்து சரி செஞ்சு கொடுங்க.